பின்னிட்டு போகாதே. கர்த்தருடைய சமூகத்தில் இருந்து வழி விலகி மனம் திரும்பிய தீர்க்கதரிசியை குறித்து பார்ப்போமா? இஸ்ரவேலில் யோனா என்கிற தீர்க்கதரிசி இருந்தார். கர்த்தருடைய வார்த்தை அவருக்கு உண்டாயிற்று. நினிவேயின் அக்கிரமம் பெருகிற்று. அதற்கு விரோதமாய் பிரசங்கிக்கும்படி வெளிப்படுத்தினார். ஆனால் யோனாவோ கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விலகி ஓடி தர்சீசுக்கு செல்லும் கப்பலில் ஏறினார். கப்பல் செல்லும் வழியில் மிகுந்த பெரும் காற்று உண்டாயிற்று. கடல் கொந்தளிப்பு ஏற்பட்டு கப்பல் உடையும் நிலையில் இருந்தது. எல்லாரும் அவரவர் தேவனை நோக்கி கூப்பிட்டார்கள். ஆனால் யோனாவோ கப்பலின் கீழ்த்தட்டில் அயர்ந்த நித்திரை அடைந்தார். எனக்கும் இதற்கும் சம்மந்தம் இல்லாதது போல தூங்கிக் கொண்டிருந்தார். சீட்டு போட்டு பார்த்ததில் யோனாவின் பெயர் விழுந்தது. யோனாவின் சொல்படி யோனாவை கப்பலில் இருந்து கடலில் தூக்கி எறிந்தார்கள். யோனாவை விழுங்கும்படி பெரிய மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தியிருந்தார். யோனா மீனின் வயிற்றிலே இருந்தார். யோனா மீனின் வயிற்றில் இரவும் பகலும் 3 நாள் கர்த்தரை நோக்கி ஜெபித்து கொண்டே இருந்தார். நாமும் அப்படிதான். நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போதுதான் நாம கர்த்தரை தேடுவோம். யோனாவும் அப்படியேதான் மீனின் வயிற்றிலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார். அது யோனாவை கரையிலே கக்கியது. யோனா உடனே எழுந்து நினிவேக்கு சென்றார். நினிவேக்கு சென்று 40 நாளில் நினிவே கவிழ்க்கப்படும் என்று பிரசங்கம் பண்ணினார். ஜனங்கள் உடனே மனம் திரும்பினார்கள். தங்கள் பாவங்களை கர்த்தருடைய சமூகத்தில் அறிக்கையிட்டார்கள். அந்த தேசத்தின் ராஜா முதல் ஜனங்கள், ஆடுகள், மாடுகள் எல்லாம் உபவாசத்தோடு கர்த்தரை தேடின போது தேசம் காப்பாற்றப்பட்டது. யோனா கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கித்ததை ஜனங்கள் கேட்டு மனம் திரும்பினார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட யோனாவைப் போல நாமும் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி சென்றதின் நிமித்தமாக அநேக பாடுகளையும் வேதனைகளையும் நாம் சந்தித்து கொண்டிருக்கலாம். ஒரு விசை இன்றைய நாளில் நாம் கர்த்தருடைய சமூகத்தில் மீண்டும் அடைக்கலம் புகுந்து கொள்வோமா? அப்படி செல்லும்போது கர்த்தர் நிச்சயமாக நம்மையும் ஆசீர்வதிப்பார். மனம் திரும்புவோம். கர்த்தருடைய சமூகத்தை விட்டு பின்வாங்கி போனதற்காக கர்த்தரிடத்தில் மன்னிப்பு கேட்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பீராக. ஆமென்.